الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விளக்க உரை விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொடரிலே இதுவரைக்கும் நாம் எண்பத்தி ஆறு ஆயத்துகளை நிறைவு செய்துவிட்டு எண்பத்தி ஏழாவது ஆயத்திலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளுடைய அர்த்தங்களை அதன் விளக்கங்களைத்தான் கண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடரைத்தான் நாம் இப்பொழுது படிக்கிறோம். இதற்கு முன்பாக இந்த பாடத்திலே அகராதி சம்பந்தமான விஷயங்கள் கடந்து விட்டன. அதேபோல் இந்த ஆயத்துகளுக்கும் முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்ற விஷயத்திலே நாம் தலைப்பை கூட கொடுத்த மோசமான பகரம் செலுத்தும் பனு இஸ்ரவேலர்கள் என்பதாக தலைப்பை கொடுத்திருந்தோம். அகராதிக்கு குதுசின் குதுஸ் என்ற வார்த்தையின் பொருளும் விளக்கமும் என்பதாக கொடுத்திருந்தோம். இவ்வாறு நாம் அந்த அகராதியுடைய விஷயங்களையும் நிறைவு செய்து விட்டோம். அதேபோல் இந்த ஆயத்துகளுக்கும் முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு முனாசபத் என்ன என்பதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் ஆயத்துகளுடைய விளக்கங்களை அதனுடைய தப்சீர்களை காண இருக்கிறோம். பாருங்கள், பாடம் நூற்றி மூன்றாவது பாடம் நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? அதாவது ஸஃபவத்துத் தஃபாஸீர் பாடம் நூற்றி மூன்று விளக்கம். அதாவது தப்சீர் தான் பார்க்க போறோம். என்ன, நம்ம முனாசபத் தொடர்பு சம்பந்தமாகவும் பார்த்து விட்டோம். அதேபோல் அகராதி லுகத் அகராதி சம்பந்தமாகவும் நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பாடம் விளக்கம். இந்த விளக்கத்துக்கு என்ன சொல்றது? அப்போ திறந்த உள்ளங்கள் தான் சிறந்தது. Open hearts are very best. இந்த சம்பந்தமான பாடத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன் சொன்னால் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நாம் கொடுக்கக்கூடிய தலைப்புகள் அந்த பாடத்தில் வரக்கூடிய அந்த ஆயத்துகளுடைய தொடர்புடையதாக இருக்கும். இங்கே சொல்லப்படக்கூடிய ஆயத்துடைய தொடர்பு என்று எடுத்துக்கொண்டால், வகாலு குலூபுனா குல்ஃபுன் பல் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம் ஃபகலீலம் மா யுமினூன் என்ற ஆயத்தொன்று வருகிறது. அதில் வகாலு குலூபுனா குல்ஃப், எங்கள் உள்ளங்களில் திரையிடப்பட்டிருக்கிறது, எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டிருக்கிறது, அவர் ஹார்ட்ஸ் ஆர் க்ளோஸ்ட், எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டிருக்கிறது என்பதாக அந்த காஃபிர்கள் நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது, உதாரணமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுறோம், அதை மூடி வச்சிருந்தா எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சரி பாத்திரம் நிறையாது, தண்ணீர் வெளியேறி வீணாகி கொண்டுதான் இருக்கும். ஏன்? அந்த பாத்திரம் மூடப்பட்டிருக்கிறது. அப்போ அதில் உள்ள இறங்குறதுக்கு வழி இல்லை. அதே நேரத்தில் அதை லேசாக திறந்து வச்சிட்டோம்னு சொன்னால் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது நிரம்பிக்கொண்டே இருக்கும். பாத்திரம் என்ன செய்யும்? தன்னை உள்ளே உள் தண்ணி என்ன உள்ளே எடுத்துக்கிட்டே இருக்கும், நிரம்புற வரைக்கும் அதில் பாக்கியாகவும் இருக்கும் தண்ணி. தண்ணி நிரம்பிச்சுன்னா தண்ணி அப்படியே இருக்கும். ஆனால் மூடி வச்சிருந்தா வெளியே தான் எல்லா தண்ணியும் விழும், உள்ளே போவே போகாது, உள்ள காலியாகத்தான் இருக்கும். இப்போ அந்த காஃபிர்கள் அந்த பனீஸ்வரர்கள் சொல்லும்போது வகாலு குலூபுனா குல்ஃப், எங்கள் உள்ளங்கள் திரையிடப்பட்டிருக்கிறது, எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்கிறார் அல்லவா? அப்போ அதனால அவங்களுக்கு என்ன நஷ்டமாச்சு? நல்ல விஷயத்தை கேட்க முடியாது, நல்ல விஷயங்களை கேட்க தயாரில்லை அவங்க. அவங்களுடைய எல்லா குர்ஆன் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, ஒரு இடத்துல சொல்றான், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கின்றது. லா யஃப்கஹூன பிஹா, லா யஃப்கஹூன பிஹானா என்னது? அதை கூட அவங்க என்ன செய்யறது இல்லை, விளக்கத்தை பெறுவது கிடையாது. உள்ளத்தை கொண்டு என்ன செய்யணும்? அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அல்லாஹ் குர்ஆன் அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் இந்த குர்ஆனை, இந்த திருவேதத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சி செய்யவில்லையா? இதை பற்றி ஆராயவில்லையா? ஆய்வு செய்யவில்லையா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது அவருடைய உள்ளங்கள் பூட்டப்பட்டிருக்கிறதா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அப்ப திறந்த உள்ளங்கள் தான் மனிதனை நேர்வழிக்கு கொண்டு போறதுக்கு வழியா இருக்கும். இங்கேயும் பாருங்க, வகாலு குலூபுனா குல்ஃபுன் பல் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய அந்த குஃப்ரை கொண்டே என்ன செஞ்சிட்டான்? சாபம் விட்டு விட்டான். பொதுவா குஃபுர் செய்யறது, பாவங்கள் செய்யறது இருக்க உள்ளங்கள் மூடுவதை போன்று மூடிடும். பாவங்களை கொண்டு உள்ள மூடப்பட்டுச்சுன்னா நல்ல விஷயங்கள் சொன்னாலும் இறங்காது. அப்ப அதனால திறந்த உள்ளங்கள் தான் என்ன அர்த்தம்? உள்ளத்தை இஸ்லாத்திற்காக திறந்து வைக்க வேண்டும், இஸ்லாத்துடைய விஷயங்களை உள்ள இறக்க வேண்டும். அவல் கஸ்ஸம்அ வஹுவ ஷஹீத். அல்லாஹ் சொல்ற மாதிரி என்னது?
உள்ளமும் செவியும் திறந்திருந்தால் தான் என்ன செய்யும், உள்ளத்தில் ஒரு விஷயம் இறங்கும். அப்போ அதனால் என்ன செய்யும், உள்ளத்தை திறந்து வைக்கிறது, சொல்லப்படக்கூடிய விஷயங்களை விளங்கி அமல் செய்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இங்கே தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, திறந்த உள்ளங்கள் தான் சிறந்தது. சரி, இதனுடைய விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபின் மூலமாக நாம் பார்ப்போம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாலு குலூபுனா குல்ஃப். التفسير ولقد آتينا موسى الكتاب أي أعطينا موسى التوراة. கிதாப் என்பதை கொண்டு இங்கு நாடப்படுவது அத்தௌராத் வேதமாக இருக்கிறது. கிதாபை கொண்டு எது நாடப்படுது? தௌராத்துடைய வேதத்தை பற்றி தான் சொல்லப்படுது. இன்னா அன்சல்ன தௌராத்த ஃபீஹா ஹுதன் வ நூர் யஹ்குமு பிஹன் நபியூன் அல்லதீன அஸ்லமு லில்லதீன ஹாது வர்ரப்பானியூன வல் அஹ்பார் பிமஸ்தஹ்ஃபது மின் கிதாபில்லாஹி வகானு அலைஹி ஷுஹதா. அல்லாஹ் தஆலா சூரத்துல் மாயிதால அந்த ஆயத்தை தெளிவாக சொல்கிறான். போதிக்காத்மித்த ஆயத்துடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் என்ன சொல்றான்? தௌராத் என்னும் வேதத்தை நிச்சயமாக நாம் தான் இறக்கி வைத்தோம். அதில் நேர்வழியும் இருக்கிறது, ஒளியும் இருக்கிறது. அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபட்டு நடந்த நபிமார்கள் அதை கொண்டே யூதர்களுக்கு மார்க்க கட்டளையிட்டு வந்தார்கள். அவர்களுடைய பண்டிதர்களாகிய ரிப்பியூன்களும் குருமார்களாகிய அஹ்பார்களும் அல்லாஹுடைய வேதத்தை காப்பவர்கள் என்ற முறையில் அதை கொண்டே தீர்ப்பளித்து வந்தார்கள். மேலும் அவர்கள் அதற்கு சாட்சிகளாகவும் இருந்தார்கள். அவ்விதமிருந்தும் யூதர்கள் புறக்கணித்து விட்டனர். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்ச வேண்டாம், அல்லாஹ் என்று தொடர்ந்து எனக்கே அஞ்சு கொள்ளுங்கள் அந்த விஷயத்த சொல்றான். அப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல கிதாபை கொண்டு நாட்டம் என்ன? தௌராத். தௌ தௌராத்துடைய வேதத்தை இங்கே நாடப்படுது. கிதாபை கொண்டு தௌராத் வேதத்தை தான் என்ன செய்யப்படுது, இங்கே சொல்லப்படுது. சரி, அப்போ ஐ ஆத்தைனா மூசா தௌராத்தை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் தௌராத் வேதத்தை வழங்கினோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்ட வேதம் தான் என்னது? தௌராத் வேதமாக இருக்கிறது. சரி, அதாவது ஒரே இதாக நம்ம கொடுத்துட்டோம். தௌராத் எப்படி கொடுத்தோம்? ஜும்லத்தும் வாஹிதான்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒரே இதா ஒரே இதாக நம்ம என்ன செஞ்சிட்டோம்? அவங்களுக்கு தௌராத் வேதத்தை நாம் அவர்களுக்கு யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினோம். சரி, வகஃபைனா மின் பாதிஹி பிர்ருசுல் ஐ அத்பஅனா வ அர்சல்னா அலா அஸ்ரிஹி அல் அஸ்ரிஹில் கசீர் மினர் ருசுல், அலா அஸ்ரிஹி அல் கசீர மினர் ருசுலி. சரி, அப்போ ஐ அத்பஅனானா அதை நாம் பின்பற்றினோம். அத்பஅனானா வகஃபைனா அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்பானா நாம் பின்தொடர்ந்தோம். நாம் என்ன செஞ்சோம்? பின்தொடர்ந்தோம். அதாவது தக்ஃபீக்கு தக்ஃபியா என்பது அவங்களுக்கு இசிர், அதாவது ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் பின்தொடர்ந்து போறதுக்கு என்ன செய்யறது? பின்தொடர்ந்து என்பதாக சொல்றது. அப்ப இந்த இடத்துல என்ன செஞ்சான்? நம்ம அத்பானா வ அர்சல்னா, நாம் அனுப்பினோம், இன்னும் நாம் அனுப்பினோம். அலா அசரிஹி, அவங்களுடைய அசர்ல அவங்களுடைய வழிச்சோட்டின் மீது அல் கசீரமின ருசுலி, ரசூல்மார்களிலிருந்து அதிகமான பேர்களை நாம் அனுப்பினோம். அப்ப அல்லாஹ் குர்ஆன் இடத்துல சொல்லும்போது என்னது? அது அத்பானா ரொம்ப, அதாவது வக்கஃபைனா ரொம்ப ஒரு வல் குல்லுல் கரீபுன், அதாவது நெருக்கமா நெருக்கமா. அல்லாஹ் குர்ஆன் சொல்லும்போது அர்சல் சும்மா அர்சல்னா ருசுலனா தத்ரா, நம்ம என்ன செஞ்சோம்? வரிசையாக அவங்களுக்கு ரசூல்மார்களை அனுப்பி கொண்டே இருந்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்றோம். நாம ரசூல்மார்களை அவர்களுக்கு வரிசையாக அனுப்புறோம். உண்மையிலே என்னது? அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ரசூல்மார்கள் வந்ததை நம்ம பார்க்குறோம் தொடராக. உதாரணமா அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு ரசூல்மார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஜமான் வரைக்கும் அவங்களுடைய காலம் வரைக்கும் முத்தவா தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாங்க. அவங்களுடைய வழிச்சுவட்டில் அவங்களுடைய வழித்தளத்தில் வந்து கொண்டே இருந்தாங்க. அவர்களுக்கு எல்லாம் என்னது? ஒரே ஷரியத் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால் வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரே ஷரியத், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஷரியத். ஆனால் என்ன செஞ்சா அல்லாஹ் நபிமாரெலாம் அனுப்பிட்டே இருந்தான். உதாரணமா நபிமா இன்ன ருசுல பாத மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு அனுப்பப்பட்ட நபிமார் என்று எடுத்துக்கொண்டா ஒரு சில பேர்கள் சொல்றோம். யூஷா இப்னு நூன், உஷ்மவேல், ஷம்வேல்னு சொல்றோம்னா உஷ்மவேல், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், வ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், வ அர்மியா அர்மியாவு அலைஹிஸ்ஸலாம், வ ஹிஸ்கில் அலைஹிஸ்ஸலாம், வ இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், வ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், வ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், வ யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், வ கைருஹும். அப்போ என்னது வரிசையா இவங்களாம் என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த தௌராத் அந்த ஷரியத்தை தான் இவங்க தீர்ப்பிட்டாங்க. இது வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வர வரைக்கும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் தான் என்ன செஞ்சாங்க? இவங்க தீர்ப்பாக கொடுத்து கொண்டு வந்தாங்க. அதன்படி தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுதான் சொல்றாங்க. அப்போ மினர் ருசுலி ஆத்தைனா ஈசபன மரியமல் பையினாத். அதுக்கு பிறகு என்ன செஞ்சோம்? நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவான அத்தாட்சிகளை, பையினாத்னால தெளிவான அத்தாட்சியை, ஆத்தைனா ஈசா அல் ஆயாத் அல் பையினாத், ஈசா அல் ஆயாத்தில் பையினாத், தெளிவான அத் ஆயத்துகளை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் கொடுத்தோம். வல் முஅஜிசாத்தில் வாதிஹாத், தெளிவான விளக்கமான அற்புதங்கள் முஅஜிசாக்களை நாம் அவர்களுக்கு கொடுத்தோம், வழங்கினோம். அத்தால்லத்து அலா நுபுவத்தி, அவங்களுடைய நபு நுபுத்துவத்தின் மீது, நபித்துவத்தின் மீது அறிவிக்கக்கூடிய முஅஜிசாக்கள், நபித்துவத்தின் மீது அறிவிக்கக்கூடிய முஅஜிசாக்கள் நம்ம அவங்களுக்கு கொடுத்திருந்தோம். உதாரணமா இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி குருடர்கள் பிறவி குருடர்களை குணப்படுத்துதலாக இருக்கட்டும், பெண் குஷ்டர்களை குணப்படுத்துதலாக இருக்கட்டும், இதுவெல்லாம் என்னது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த பெரிய ஒரு அதாவது அவங்களுக்கு கொடுத்தனது ஒரு சி பெரிய ஒரு மா மாஜிசாத், வாதிஹான தெளிவான மாஜிசாத். அது மட்டும் இல்லாமல் என்னது இன்னும் செஞ்சாங்க, களிமண்ணில் ஒரு பறவை போல செய்வாங்க, செஞ்சுட்டு அதில் ஊதுவாங்க, அது பறவையாக பறந்து போயிடும். ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு நோயாளிகளை குணப்படுத்தினாங்க, நோயாளிகளை குணப்படுத்தாங்க, மறைவான விஷயங்களை அறிவிச்சாங்க. அதே மாதிரி ரூ ரூஹல் குதுஸை கொண்டு அவங்க பலப்படுத்தப்பட்டாங்க. அது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, மறைவான விஷயங்களை கூட என்ன செஞ்சாங்க, அறிவிச்சாங்க. அதாவது நீங்கள் வீடுகளில் எதை சேமித்து வைத்திருக்கிறீர்களோ, எதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க, மாத்த குலமாத்த ஹிரூன் ஃபி புயூத்திக்கும், எதை நீங்கள் வீட்டில் சாப்பிடாம சேமிச்சு வச்சிருக்கீங்களே அதையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன் என்பதாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தோன்னே ஷரியத் மாறிடுச்சு. வலி வஹில்ல லக்கும் பஅதல்லதி ஹுர்ரிம அலைக்கும் வஜித்துக்கும் பி ஆயத்தி மின் ரப்பிக்கும். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து வந்தவொடனே என்ன செஞ்சாங்க, அவங்க ஷரியத் என்னது அப்படியே மாறிடுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடி வரக்கூடிய எல்லா நபிமார்களுக்கும் எல்லாருக்கும் எனது உம்மத்துக்கும் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஷரியத் அவங்களுக்கு சொன்னது தான் இருந்துச்சு. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அதை மாற்றி விட்டார்கள், அது மாறிடுச்சு. சரி, அது ஆத்தைனா ஈசா அல் ஆயாத் இல் பையினாத் வல் முஅஜிசாத் இல் வாதிஹாத் அத்தால்லத்து அலா நுபுவத்திஹி. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய நுபுவத்தின் மீது, நபித்துவத்தின் மீது அறிவிக்கக்கூடிய நபித்துவத்தின் மீது அறிவிக்கக்கூடிய தெளிவான அத்தாட்சிகள், தெளிவான ஆதாரங்கள் என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் என்ன செஞ்சாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. அதை என்ன செஞ்சாங்க, அதான் அவங்களுடைய நபித்துவத்தின் மீது அதை அறிவிக்கக்கூடியதாக இருக்குது. பல விஷயங்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் செய்ததை நம்ம பார்க்குறோம். சரி, ஆத்தைனா ஈசப்னு மரியம் என்பதாக சொல்கிறோம். பொதுவாக ஈசா அப்படிங்கிறது சுரியானியில் சொல்லும்போது ஐஷ்ரா, ஐஷ்ராம்பாங்க. அதான் ஐ அலிஃப் யா ஷீன் ரா ஐன், ஐஷ்ரா, ஐஷ்ரா அப்படிம்பாங்க. மரியம் அப்படின்னா என்ன? மரியம்னா ஹாதிம் என்பதாக அர்த்தம், பணி செய்யக்கூடியவன் என்பதாக அர்த்தம் வரும். சரி, வாத்தீனா ஐசப்னு மரியம் அல் பையினாத்தி வ ஐயத்னாஹு பிரூஹில் குதுஸ் ஐ கவ்வைனாஹு வ ஷதத்னா. கவ்வைனா நாம் என்ன செஞ்சோம், அவரை பலப்படுத்தினோம். வ ஷதத்னா இன்னும் அவரை உறுதியாக்கினோம். அஸ்ரஹு பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்.
அப்போ ஷததுனா உஸ்ரஹு, அதாவது என்ன செஞ்சோம், நாம் அவர்களை என்ன செஞ்சோம், நாம் அதை பலப்படுத்தினோம்னு அர்த்தம். அஸ்ர் என்பதாக சொல்லுவோம். உஸ்ரஹுல அஸ்ரஹு, அதாவது ஷததுனா அஸ்ரஹு, நாம் அவருடைய சக்தியை பலப்படுத்தினோம். ஷததுனா கவ்வைனா அதே அர்த்தம் தான் வரும். அதாவது அவங்களுடைய அந்த கூவத்தை நம்ம என்ன செஞ்சோம், பலமாக்கினோம், அதிகப்படுத்தினோம். எதை கொண்டு? ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நாம் அவருடைய சக்தியை என்ன செஞ்சோம், அதிகப்படுத்தினோம். அப்ப இந்த இடத்துல ஐயதுனாஹு பிரூஹில் குதுஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ரூஹுல் குதுஸ் என்பது அதை கூட நாடப்படுறது யாருன்னா, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நாடுறாங்க என்பதாக. இன்னும் சொல்ல போனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஃபனஃபஹ்னா ஃபீஹி மின் ரூஹினா என்பதாக சொல்லப்படுது. நம்ம என்ன செஞ்சோம், அவங்கள நம்முடைய ஊதினோம் என்பதாக சொல்லப்படுது அல்லவா? அப்போ அது ரூஹுல் குதுஸ்னா நான் அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்றது. அப்போ குதுஸ் ஓ அது வந்து அல்லாஹ் என்பதாகவும், அப்போ ரூஹ் என்று சேர்க்கிறது எப்படி அல்லாஹ்வோட என்ன செய்யறது, அவங்களுடைய பேரை இணைக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு சங்கைக்காக கண்ணியத்துக்காக சொல்லப்படுது. உதாரணமாக சொல்றோம்ல, அப்துல்லான்னு சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய அடிமை. வ அமத்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமை பெண். வ பைத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு. வ நாக்கத்துல்லா அல்லாஹ்வுடைய ஒட்டகம். இப்படி சொல்றதெல்லாம் என்னது, இந்த இதாஃபத் வந்து சங்கைக்காக கண்ணியத்திற்காக என்ன செய்யப்படுது, இதாஃபத் செய்யப்பட்டிருக்குது. சரி, பொதுவாக வந்து குதுஸ் அப்படின்னாலே சுத்தம், சுத்தமாக இருக்குன்னு சொல்றது. ரூஹுல் குதுஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம சொன்ன மாதிரி ஜிப்ரீல் இஸ்லாம் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. அசல்ல ரூஹுல் குதுஸ் அப்படின்னா யாரு, ஜிப்ரீல் இஸ்லாம் தான் அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. ஏன்னா ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சூரத்துல் ஷுஅரால சொல்லும்போது நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முன்தரீன் என்பதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதை பார்க்குறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ரிவாயத்தில் வருது, என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா அலி ஹஸ்ஸான் இப்னு சாபித், ஹஸ்ஸான் இப்னு சாபித் தான் உங்களுக்கு ஒரு மிம்பர் அமைச்சு கொடுத்தாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பேசக்கூடியவங்க, அவங்களுக்கு தீன்ல வசைபாடக்கூடியவங்களுக்கு பதில் சொல்றதுக்காக ஹஜ்ரத் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு மிம்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஃபகான யுனாஃபிஹு அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்டும் அவர்களை பற்றி யாரெல்லாம் என்னென்ன பேசுறாங்களோ அதற்கு பதில் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்போ அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அய்யித் ஹஸ்ஸான பிரூஹில் குதுஸ் கமா நாஃபஹ அன் நபியிக். யா அல்லாஹ், ஹஜ்ரத் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹுகளை உன்னுடைய ரூஹுல் குதுஸ் ஜிப்ரீல் இஸ்லாத்தை கொண்டு பலப்படுத்துவாயாக.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு பலப்படுத்துவாயாகன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா அவர் என்ன செய்றாரு, உன்னுடைய நபியை தொட்டும் உன் நபிக்கிட்ட வரக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் என்ன செய்றார், அவர் தடுக்கிறார், தடுத்து நிறுத்துகிறார் என்பதாக சொல்லப்படுறதா பார்க்குறோம். அதே மாதிரி நபிசுல்லாசன் சொல்லியிருக்காங்கல்ல, அதாவது இஹ்ஜிஹும் அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, அவு ஹாஜஹும் ஜிப்ரீலு மாக். ஒரு ஹதீஸ்ல வருது, ஹசான் தானே பார்த்து நபி சொல்றாங்க, ஹுஜுஹும் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க பதில் கொடுங்க, அல்லது என்னது அவு ஹாஜஹும் ஹாஜிஹும், அதாவது நீங்க அவங்களுக்கு பதில் கொடுங்க, அவங்களுக்கு எதிராக நீங்க விஷயங்களை சொல்லுங்க. ஜிப்ரீலு மாக், ஜிப்ரீல் இஸ்லாம் அவங்களோட இருக்கிறாங்க. ஒரு ஹசானதான ஒரு கவிதையில கூட சொல்லுவாங்க, ஜிப்ரீலு ரசூலுல்லா, ஜிப்ரீல் என்பது அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார். யுனாதி அவர் என்ன செய்றாரு, அழைக்கிறார். ரூஹுல் குதுசி லைஸ பிஹி ஹஃபாவுன், ரூஹுல் குதுஸ் என்பது ஜிப்ரீல் இஸ்லாம் தான், அதில் எந்த விதமான மறைவும் கிடையாது என்பதாக சொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். அபு ஐயத்னாஹு பி ரூஹில் குதுஸ் ஐ கவ்வைனாஹு வ ஷதத்னா அஸ்ரஹு பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் இஸ்லாம் மூலமாக நம்ம என்ன செஞ்சோம், அவங்கள பலப்படுத்தினோம் என்பதாக சொல்லப்படுது. ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா என்ற ஆயத் வருவதை போன்று சூரத்துல் தஹ்ரீம்ல, சூரத் தஹ்ரீம்ல. அப்போ குதுஸ் என்பது அது அல்லாஹ் தான் அவனுடைய, அதாவது அப்போ இந்த இடத்துல என்ன செய்யப்படுது, ரூஹுல் குதுஸை கொண்டு நாம் என்ன செஞ்சோம், உங்களை பலப்படுத்தி விட்டோம். இந்த இடத்துல கதை கதாலிக்க அவ் ஹைனா இலைக்கு ரூஹம் மின் அம்ரினா. அப்போ இது யகூதிகள் கேட்டிருந்தாங்க, இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசப்படுது என்பதாக சொன்னாங்க. இந்த இடத்துல அதான் சொன்னாங்க, அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமா லா தஹுவா அன்ஃபுசுக்கும். ஐ அஃபகுல்லமா ஜாஅக்கும் யா பனி இஸ்ராயில், அஃபகுல்லமா ஜாஅக்கும் எப்பொழுதெல்லாம் உங்களிடம் வருவார்களோ, யா பனி இஸ்ராயல் பனி இஸ்ராயல்களே எப்பொழுதெல்லாம் உங்கள்கிட்ட வந்தாங்களோ, ரசூலும் பிமா லா யுவாஃபிக்கு ஹவாக்கும், ரசூலு வந்தாங்க, பிமா எந்த ஒன்றை கொண்டு வந்தாங்க, லா யுவாஃபிக்கு ஹவாக்கும் உங்களுடைய நஃப்ஸு, உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய மனசு விரும்பாத விஷயங்கள் செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க.
விரும்பாத விஷயங்கள் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த அதுதான் அஃபக்குல்லமா ஜாக்கும் ஓ பனி இஸ்ரவேலர்களே, எப்பொழுதெல்லாம் ரசூல் உங்கள்கிட்ட வந்தாங்களோ, அதாவது எப்படிப்பட்டது, பிமாலா யுவாஃபிக் ஹவாக்கும், உங்களுடைய மனம் உங்களுடைய ஆசை எதை நாடுதோ எதை இச்சையாக தேடுறீங்களோ அதுக்கு நேர் மாற்றமான விஷயங்களை கொண்டு வரும்போது இஸ்தக்பர்தும் ஃபரீகன் கதப்தும் ஃபரீகன் தக்துலூன் ஐ தக்கப்பர்த்தும் அன் இத்திபாஇஹி, அவர்களை பின்பற்றுவதை விட்டும் நீங்கள் பெருமை அடித்தீர்கள். பின்பற்றலை, மாறா பெருமை மட்டும் அடிச்சீங்க. இப்போ தாயிஃபத்தும் மின்ஹும் கதப்துமுஹு, ஒரு கூட்டம் பெருமை அடிக்குது, இன்னொரு கூட்டம் பொய்ப்பிக்கிறாங்க, நீங்கள் பொய்ப்பித்தீர்கள். இப்போ தாயிஃபத்தும் கத்தல்துமுஹும், ஒரு கூட்டம் என்ன செய்றீங்க, கொலை செய்றீங்க, அவங்கள கொலை செய்றீங்க. ஒரு ஒரு கூட்டம் என்ன செய்றீங்க, அவங்கள பெருமை அடிக்கிறீங்க. அதாவது வந்தவொடனே என்ன, யஹூதியுடைய கூட்டங்கள் வந்தவொடனே என்ன செய்றாங்க, பெருமை அடிக்கிறாங்க. அதாவது ஈமான பெருமையை நினைக்கிறாங்க. இன்னொரு கூட்டம் மிஸ் இப்போ பொய்ப்பிக்கிறது. உதாரணமாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பொய்ப்பித்தாங்க, நபிசுல்லாஸ்லாம் அவங்கள பொய்ப்பித்தாங்க, இந்த மாதிரி. அப்போ கொலை செய்கிறது வந்து ஃபரீக்கன் தக்துலுங்கிறது என்ன, அது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை, ஹஸரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை, அதே மாதிரி நபிமார் யாரெல்லாம் கொண்டாங்களோ அவங்களெல்லாம் சொல்லப்படுறது. அப்போ இந்த இடத்துல சும்மா தக்கப்பர் தக்கப்பர்த்தும் சும் தக்கப்பர்த்தும் நித்திபாகி, அவங்களுடைய பின்பற்றதை விட்டு பெருமை அடிக்கிறது. இப்போ தாய்ஃபத்தும் மின்ஹும் கதப்துமுஹும், அவர்களிருந்து ஒரு கூட்டம் என்ன செஞ்சீங்க நீங்கள், அவர்களை பொய்ப்பித்தீர்கள். இப்போ தாய்ஃபத்தும் கத்தல்துமுஹு, இன்னும் ஒரு கூட்டம் என்ன செஞ்சீங்க நீங்கள், அவர்களை கொலை செய்தீர்கள். சும்ம அக்பர தாலா அல் யஹூதில் முஆசிரீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபய்யன ضلالஹும் ஃபீ இக்திதாஹிம் பில் அஸ்லாஃபி ஃபக்கால ஹிகாயத்தன் லஹும். அப்படி இந்த ஆயத்தில் பிறகு அல்லாஹ் அறிவிக்கிறான் யஹூதிகளை பற்றி, முஆசிரீன் இப்போ தற்காலத்தில் உள்ள யூதர்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்றான், அறிவிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு ஒத்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு காலத்தில் வாழக்கூடிய அவர்களை பற்றி என்ன செஞ்ச அல்லாஹ் தஆலா அறிவிக்க வர்றான். பையன ضلالஹும், அவருடைய வழிகேட்டை தெளிவுபடுத்தி விடுகிறான். ஃபீ இக்திதாஹிம் பில் அஸ்லாஃப், அவருடைய முன்னோர்களை கண்மூடித்தனமாக என்ன செய்யறது, பின்பற்றுறது. அவருடைய முன்னோர்களை பின்பற்றுறதை விட்டும் பின்பற்றுறதுனால என்னது, அதை பின்பற்றுறது உங்களுக்கு வழிகேடுதாங்கிற அந்த விஷயத்தை அல்லாஹ் அவங்களுக்கு தெளிவாக விளக்குகிறான். என்ன அதுதான் சொல்றாங்க. அதான் வந்து அந்த இதில் கமசல் இல்லதி என்ன மாலா இஸ்மாவு இல்லா துஆ இதா அஸ்மும் புக்குன் உமின் ஃபஹும் லா யாக்கிலூன் என்பதாக. மசலுல்லதீன அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்லும்போது தெளிவாக சொல்லுவாங்க. என்ன செஞ்சாங்க? கண்மூடித்தனமா சொன்னேன்னா என்ன, கால அல்ஃபைனா அலைஹி ஆபா அனா, அதாவது நீங்கள் கைத்த வேணா இது எது வந்து ரசூல்டம் இந்த அதை பின்பற்றுங்கன்னு சொன்னால் என்ன, எங்களுடைய உள்ளங்கள் வந்து இருட்டு அடைச்சிருக்கு அடைச்சிருக்கு என்பதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி என்னது இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க, அதுதான் அங்கே சொல்லப்படுது. அப்போ இந்த மாதிரி அவங்களுடைய அஸ்லாஃப்கள் முன்னோர்கள் வந்து என்னது முன்னோர்களை பின்பற்றுறதை கொண்டு என்னது அதில் எவ்வளோ பெரிய வழிகேடு இருக்குங்கிற விஷயத்த அல்லாஹத்துல தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றார். அப்போ அது குர்ஆன்ல சொல்லுமா என்னது அவங்கள்ட்ட சொல்லப்பட்ட வைதாக்கிலும் இத்தபிமான் ஸல்லல்லாஹு, அல்லாஹ் எதை இறக்கினாலும் அதை பின்பற்றுங்கன்னா காலு அல்ஃபைன் அலைஹி இல்லை பல் நத்தபியு மா அல்ஃபைன் அலைஹி ஆபா அனா அவ்வளவுக்கான ஆபாஹும் லாயக்குல் ஷேவலா. அதாவது என்னது அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை எங்களுடைய மூதாதையர் எதை பின்பற்றினார்களோ எதை கையில் எடுத்துக்கொண்டாலோ அதைத்தான் நாங்கள் என்ன செய்வோம், பின்பற்றுவோம் என்பதாக சொல்கிறார்கள். ஃபகால ஹிக்காயத்தின் அன்ஹும், அதை பற்றி ஒரு ஹிக்காயத்துன்னு சொல்கிறாங்க என்ன, வகாலு குலூபுனா குல்ஃப், எங்கள் உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கிறது. ஐ ஃபி அக்கின்னச்சின், திரை உள் திரையை கொண்டு பூட்டு போடப்பட்டிருக்கு. அப்போ திரைகளை கொண்டுன்னா லா நஃப்காஹ் லா தஃப்காஹ், அது என்ன செய்ய விளங்காது. வலா தஇ, அதாவது மா தக்கூலுஹு யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது என்னது கேட்காது, அது என்ன செய்யாது, பாதுகாக்காது. வாய் ஐனா அது அதை வந்து என்ன செய்யாது. அப்போ லா லா தஆ, அதாவது லா தஇ என்ன செய்யல, லா தஃப்கா அது விளங்கவும் இல்லை, வலா தஇ கேட்கவும் இல்லை. மா தக்கூலுஹு யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நீங்கள் எந்த ஒன்றை சொல்கிறீர்களோ அதை எங்களுடைய உள்ளங்கள் கேட்கவும் இல்லை, அதை என்ன சில விளங்கவும் இல்லை என்பதாக சொல்றதை நாம பார்க்குறோம். வல் கரது இக்னாத்துஹு அலைஹிஸ்ஸலாம் மின் ஈமானிஹிம், நோக்கம் என்ன அப்படின்னா அவர்கள் நிராசையாக்குவது. யாரை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்களுடைய ஈமானிலிருந்தும் அவங்க இவங்க ஈமான் கொள்வாங்க என்பதாக எண்ணுகிறார் அல்லவா, அதை விட்டு முழுமையாக நிராசையாக்குவது தான் இவங்களுடைய முழு நோக்கமாக இருக்கு. அப்போ செய்தனால தான் பல்லானஹுமுல்லா கால தஆலா ரத்தன் அலைஹிம், அல்லாஹ் அவங்களுக்கு பகரத்தில் என்ன செய்கிறான், ரத்து கோத்துறான். எப்படி பல்லானஹுமுல்லாஹு பி குஃப்ரிஹிம், அல்லாஹ் தஆலா அவருடைய குஃப்ரை கொண்டு அவங்கள சபித்து விட்டான், தூர இருந்துச்சான், என்ன செஞ்சுட்டான், விரட்டி அடிக்க விரட்டி அடித்து விட்டான். ஐ தரதஹும் அபாதஹும் மின் ரஹ்மதிஹி பிசபபி குஃப்ரிஹிம் வதால் அலைஹிம், அவருடைய நிராகரிப்பின் அவருடைய வழிகேட்டின் காரணமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகிவிட்டார்கள், விரட்டப்பட்டு விட்டார்கள், விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார்கள். ஃபகலீலம் மா யுமினுன ஃபகலீலுன் மையுமின், அவர்களிருந்து சிலர் கொஞ்சம் பேர் தான் ஈமானை கொள்கிறார்கள். அவ யுமினூன ஈமானன் கலீலன், அல்லது என்ன செய்றாங்க, குறைவான ஈமானை கொள்கிறார்கள். ஒன்றும் குறைய பேர் ஈமான் ஏற்றுக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் ஏற்கிற மாதிரி ஏற்று குறைவா அறகுறை ஈமானை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு ஈமானும் பிபாதில் கிதாபி ஒக்ஃப்ரீ பிபாதில் ஆகர். அது என்ன, ஒரு சில கிதாப் என்னது ஈமான் கொண்டு விட்டு என்னது ஒரு சில கிதாப் என்னது நிராகரிக்க மறக்கிறது. இதுதான் அவங்களுடைய வேலையாக இருந்துச்சு. அப்போ அதை அல்லாஹ் என்ன செய்யலாம், தோல் உறுத்தி காட்டுகின்ற அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெளிவாக எடுத்து அல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். எனவே இந்த இடத்துல வந்து அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய நபி சொன்ன மாதிரி பகரத்திற்கு பகரம் செய்கிறது, அது முடியவில்லை என்றாலும் என்ன உபத்திரம் யாருக்கும் செய்யக்கூடாது என்பதாக சொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் உள்ளங்கள் திறந்துருச்சுன்னு சொன்னால் அதில் தீனுடைய விஷயங்கள் வந்து இறங்கும், தீனுடைய விஷயங்கள் உள்ள இறங்கும், அமல் செய்கிறது லேசாக இருக்கும். உள்ளங்கள் பூடு போட்டு பூட்டு போடப்பட்டுருந்துச்சுன்னா எந்த விஷயம் உள்ள இறங்காது. அது என்ன செய்யாது, எவ்வளோ நல்ல பெரிய விஷயமா இருந்தாலும் சரி அது வீணாகி போய்விடும். இப்போ அந்த விஷயங்களை தான் இங்கே படித்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆயத்துக்கள் இன்னும் அதை பற்றிய தொடர்கள் நிறைய வர இருக்கிறது. அல்லாஹு தஆலா நமக்கு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நமக்கு உரிய விளக்கத்தை, அதாவது ஹிக்மத்தை விளக்கத்தை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.